ஹலோ ஆல், வணக்கம். Welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்பவே நல்லா இருக்கேன். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சித்திரை ஒன்று தான் வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். அன்றைக்கி என்ன பண்ணோம், அதோட Prepreparation work தான். எடுத்ததும் பூ காமிக்கிறேன்னு நினைக்காதீங்க. எனக்கு என்னவோங்க சின்னதுலேருந்தே ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக பூ வச்சு பழகிட்டோமா, ஸோ அதுக்காக தான் வந்து ஆரஞ்சு கலரில் பூ வாங்கிட்டு ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக ரெடி பண்ணியிருந்தேன். நைட்டே சிக்கி கோலமும் போட்டுட்டேன். எப்போவுமே ஒரே மாதிரி கலர் கோலம் போடாமல் இந்த நம்ம ட்ரெடிஷ்னலாக சிக்கி கோலம் போடலன்னு அதுவும் ரெடி பண்ணிவிட்டு உள்ளே வந்து நல்லா சித்திரக்கனிக்கு வந்து எல்லாமே எடுத்து வச்சுட்டு காலைல எழுந்ததும் பார்க்கணுன்னு எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. அதையும் ரெடி பண்ணி வச்சுட்டு குழந்தைங்களுக்கும் வந்து காலைல இதெல்லாம் பண்ணணும்ப்பான்னு சொல்லி கொடுத்துட்டு அப்படியே போய் அடுப்பெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி அதுக்கும் கோலம் போட்டு காலையில் சாமி கும்பிட்றதுக்கு பிரசாதம்லாம் செய்யணும் இல்லையா, செஞ்சு வச்சாச்சு. காலையில் எழுந்தது குளிச்சுட்டு வீடெல்லாம் கோலம்லாம் போட்டுட்டு அப்படியே பசங்களும் ஹஸ்பண்ட்லாம் எழுந்துட்டாங்க. நம்மளோட சமையல் வேலையும் அந்த மீன் கேப்பில் முடிச்சுட்டு வீட்லேயே சாமிக்கு பாயாசம் வச்சு சாமியெல்லாம் கும்பிட்டாச்சுங்க. கும்பிட்டு நல்லா திருப்தியாக ரொம்ப சூப்பராகவே வந்து இருந்தது. இன்றைக்கி என்ன சமையல் பார்த்திங்கன்னா, காலையில் பசங்க குழந்தைங்களா இருக்காங்களா, ஸோ அவங்களுக்கு தோசை, அதுக்கப்புறம் வந்து வேர்க்கடலை சட்னி தான் வந்து செஞ்சுருந்தேன். மதியானத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா முள்ளங்கி போட்ட சாம்பார், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பருப்பு வடை செஞ்சுட்டேன். ஸோ மார்னிங் மதியம் ரெண்டு நேரம் டைமுக்குமே எடுத்துடலாம் அப்படின்ட்டு அது கூட மாங்காய் பச்சடி தான் வந்து செஞ்சுருந்தேன். அப்புறம் எப்பவும் போல் பாயாசம். நீங்கள் நினைப்பீங்க என்னென்ன ரசம் பொரியறதுன்னு வைக்கலையேன்னு, இது சாப்பிட்டாவே வயிறு ஃபுல்லாகிடுங்க, அது செஞ்சு ஏன் வேஸ்ட் பண்ணோம் அப்படின்னு சொல்லி தான் இந்த தடவை நான் வந்து அதெல்லாம் கொஞ்சம் ஸ்கிப் பண்ணிட்டேன். எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே நாங்கள் கோயிலுக்கும் கிளம்பிட்டோம். அதை தான் பார்த்துட்ருக்கீங்க. எந்த கோயிலுக்கு அப்படின்னு பார்த்திங்கன்னா, வருஷம் வருஷம் எப்போ மாறினாலும் சரி இந்த ஒரு நாள் நாங்கள் மறக்காமல் தவறாமல் சூரப்பேட்டில் இருக்க ஐயப்பன் கோயிலுக்கு எல்லா வருஷமும் போயிடுவோம். அந்த மாதிரி தான் நாங்கள் வீட்டிலே சாமியெல்லாம் கும்பிட்டு சாப்பிட்டுட்டு அங்கேயே கோயிலுக்கு போயிட்டோம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதுவும் மேலே நின்று அந்த சுற்றி பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். கோயிலையும் வந்து நல்லா பழங்கள், பூ, அதுக்கப்புறம் காய்கறிகள் வச்சுருந்து நல்லா அழகாக டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு நல்லா திருப்தியாக சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் தான் வந்தோம். கீழே வந்து பார்த்தா அந்த 18 படிக்கும் ஒவ்வொரு காயாக வச்சு அடுக்கி வச்சுருந்தாங்க. அதிலே வச்சு சக்கரை மாதிரி வச்சுருந்து செம்ம சூப்பராக இருந்ததுங்க. எல்லாருமே பார்த்து அது கூடவே வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு போனாங்க. நீங்கள் இந்த மாதிரி பார்த்துருக்கீங்களான்னு சொல்லுங்கள். பார்க்கலன்னா இப்போ பாருங்கள், 18 படிக்கும் ஒவ்வொரு காய்கறியாக வச்சுருந்து அவ்வளோ சூப்பராக தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, கொடை மிளகா, முள்ளங்கி, முருங்கைக்காய், அவரைக்காண்டு எல்லா காயுமே, அதே மாதிரி பூசணிக்காய், பரங்கிக்காய், அப்புறம் காலிஃப்ளவர் அப்படின்னு எல்லா வெங்காயம் வரைக்கும் எல்லா காய்கறிகளுமே வச்சுருந்து ரொம்ப அழகாக சூப்பராக வந்து டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்கும். வருஷம் வருஷம் நம்ம எதை பார்க்குற மாதிரி இது கண்டிப்பாக நாங்கள் பார்த்துருவோம். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இதெல்லாம் முடிச்சுட்டு பார்த்துட்டு ஃபோட்டோஸும் சிலதெல்லாம் எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டில் தான் இவ்வளோ ஃப்ரூட்ஸ் இருக்கே, என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு சரி கொஞ்சமாக ஃப்ரூட் கஸ்டர்ட் செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு தாங்க பண்ணியிருந்தேன். இதான் ஃபஸ்ட் டைம் பண்ணதில் சும்மா கொஞ்சமாக தான் செஞ்சுருந்தேன். பட் ஸோ வேறு லெவலுங்க. குழந்தைங்களுக்கு வந்து ஃப்ரூட்ஸ் பிடிக்கும் தான், பட் இந்த மாதிரி கொடுக்கும்போது நிறையா ஃப்ரூட்ஸ் அட் அ டைம் சாப்பிட்ற மாதிரி இருந்தது.
ரொம்ப சூப்பராக ரொம்ப டேஸ்டியாகவும் இருந்தது. எங்களுக்கு சித்திரை ஒன்று இந்த மாதிரி தாங்க போச்சு. உங்களுக்கு எப்படி போச்சு? அதேமாதிரி உங்கள் வீட்டில் நீங்கள் கனி வைக்கிற பழக்கம் இருக்கா? மறக்காமல் சொல்லுங்கள். எனக்கு வந்து எங்கள் அம்மா வீட்டு சைடும் வைப்போம், அதே மாதிரி எங்கள் மாமியார் வீட்டு சைடும் வைப்போம். அதனால் எனக்கு அது வந்து பிரச்சனை இல்லை. நீங்கள் எப்படி வைப்பீங்களா இல்லைன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது அப்படியே ரெடி பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு சர்வ் பண்ணும்போது அவ்வளோ சூப்பராக ரொம்ப க்ரீமியாக ரொம்ப செம்மையாக இருந்ததுங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.